ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு எது முக்கியத்துவம் என்று சொல்லி நமக்கு தெரியணும். இன்றைக்கி முக்கியத்துவம் உள்ளதை முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், முக்கியத்துவம் இல்லாததற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். இன்றைக்கி ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், அவரால் அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால் ஜெபத்தின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ளணும். அவன ஜெபத்தின் முக்கியத்துவம் என்பதை தான் ஆண்டவர் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து மார்க் 3ஆம் அதிகாரத்தில் இரவு முழுவதும் ஜெபித்து 12 சீசர்களை என்ன செய்து கொள்கிறார், தெரிந்து கொள்கிறார். மார்க் 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் 12 சீசர்களை தெரிந்து கொண்டு தம்மோடு கூட இருக்கவும் அவர்களை பிரசங்கம் பண்ணும்படியாகவும் அவர்களை அனுப்பினார் என்று சொல்லி என்ன செய்கிறோம், பார்க்க முடிகிறது. முதல் நோக்கமே வேலை செய்வதற்கு கிடையாதுங்க, பிரசங்கம் பண்ணுவதற்கு கிடையாது. நிறைய ஊழியக்காரங்களே தம்மோடு கூட ஆண்டவரோடு கூட இருக்கிறத விட்டுட்டு அங்கே இங்கன்னு சொல்லி வார்த்தையை பிரசங்கிக்க ஓடுவார்கள். வார்த்தைக்காக ஓடுவது முக்கியம், ரொம்ப முக்கியம். பிரசங்கம் பண்ணணும், ஆண்டவருக்காக ஓடணும், ஆண்டவருக்காக பிரயாசப்படணும். ஆனால் அதை விட முக்கியம் எங்கே இருக்குன்னா ஜெபத்தில் தான் இருக்கிறது. நம்ம ஜெபத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளணும். இன்றைக்கி ஜெபம் பண்ணாமல் நம்ம எவ்வளோ பிரசங்கம் பண்ணாலும் அந்த பிரசங்கத்தில் கிரியை வெளிப்படாது, அந்த பிரசங்கத்தில் அநேகரை தொடாது, அநேகர் ரட்சிக்கப்பட மாட்டாங்க. அப்போ ஒரு ஊழியக்காரனாக இருந்தாலும், அதே போல் அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாலும், விசுவாச பிள்ளைகளாக இருந்தாலும், நீங்கள் செய்கிற வேலைகள் முக்கியத்துவம் கொடுத்து ஓடாதீங்க. அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை கூட ஓடுறோமே, இந்த வேலைக்கு போனால் இவ்வளவு சம்பளம் கிடைக்கும், ஓடாதீங்க. நீங்கள் முதலாவது உங்களை தெரிந்து கொண்ட பிரதானமான நோக்கமே அவரோடு கூட இருப்பதற்காக தான். ஏன் ஆண்டவர் குடும்பத்தில் எல்லாரையும் தெரிந்து கொண்டிருக்கலாமே, ஊரில் ஒருத்தனையும் கோத்திரத்தில் ஒருத்தனையும் தான் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்க. ஏன் அவரோடு கூட இருந்து நம்ம குடும்பத்தை ரட்சிக்க, நம்முடைய கோத்திரத்தை ரட்சிக்க, நம்முடைய கிராமத்தை ரட்சிக்க, நம்முடைய பட்டணத்தை ரட்சிக்க, இதுக்குத்தான் கர்த்தர் அவரோடு கூட இருந்தால் தான் உனக்கு ரகசியத்தை வெளிப்படுத்துவார். அவரோடு கூட இருந்தால் தான் உனக்கு வல்லமையை தருவார். அவரோடு கூட இருந்தால் தான் நீ நடக்க வேண்டிய பாதையை உனக்கு என்ன செய்வார், காட்டுவார். இன்னைக்கு அவரோடு கூட இருக்கிறத நம்ம விட்டு விட்டதுனால தான் நம்ம இன்னைக்கு வல்லமையும் இல்லை, வழி நடத்துதலும் இல்லை, இன்னும் சொல்லணும்னா நம்ம காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகும் இல்லை, எல்லாத்துலேயும் தோல்வி, எல்லாத்துலேயும் ஃபெயிலியர். இன்னும் சொல்லணும்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு சோர்வாகவே ஓடுறோம். ஏன் நான் இவ்வளவு ஜெபம் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறதை குறித்தே மேன்மையாக நினைக்கிறோம். ஆனால் எப்படி ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா 5 நிமிஷம் ஜெபிக்கிறோம், 10 நிமிஷம் ஜெபிக்கிறோம். ஆனால் அதுக்கு நம்மளை தெரிந்து கொள்ளலைங்க. பிரதான நோக்கம் தம்மோடு கூட அவர் எவ்வளவு நேரம் அவர் கூட இருக்க அனுமதிக்கிறாரோ அவ்வளவு நேரம் அவர் சொல்லி சொல்லி சொல்லித்தர ஒவ்வொரு காரியத்திற்காக நம்ம அதற்காக ஜெபிக்க, இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணு, அந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணு. பாருங்க, ஜெபிக்கிறவனை தான் கர்த்தர் பயன்படுத்துவாருங்க. ஜெபிக்கிறவனை நம்பு தான் சில தாளந்துகளை தருவார். ஜெபிக்கிறவனை வந்து தான் மந்தையை தருவார். ஜெபிக்கிறவனை நம்பி தான் பொருளாதாரத்தை தருவார். எல்லாத்தையும் ஜெபிக்கிறவனை நம்பி தான் தருவார். இன்றைக்கு நீ ஜெபிப்பேன்னு சொல்லி தான் உன்னை நம்பி ரட்சித்தார். இன்னும் நீ எனக்கு உண்மையாக இருப்பேன்னு சொல்லி தான் உன்னை நம்பி ரட்சித்தார். ஆனால் அவருடைய நம்பிக்கைக்கு நம்ம பாத்திரவான்களாக இல்லாதபடிக்கு இன்னைக்கு மனம் போன போக்கில் ஆண்டவரையே மறந்து நேரமில்லை, இன்னைக்கு எனக்கு இந்த காரியம் செய்யணும் அந்த காரியம் செய்யணும் ஓடுறத நிமித்தம் வேதனைப்படுறார். ஜெபிக்கிற ஒரு மனுஷனை ஆண்டவர் தேடுகிறார். ஆனால் திறப்பில் நின்று சுவரை அடைக்கத்தக்கதாக நான் ஒரு மனுஷனை தேடினேன், ஆனால் ஒருவனை காணேன் என்று சொல்லிதான் தேவனுடைய அறைகூவல் இன்றைக்கு நம்மளை பார்த்து வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்வதற்கு உம்மோடு கூட நான் அமர்ந்திருப்பேன். ஆண்டவரே, ஜெபத்தின் முக்கியத்துவத்தை நான் புரிந்து கொண்டேன். ஆண்டவரே, ஜெபத்தில் நான் அதிக நேரம் தரித்திருப்பேன் என்று என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணிப்பீர்கள் என்றால் ஜெப ஆவியினால் உங்களை நிரப்புவார். நீங்கள் இருக்கிற இடத்திலே ஜெப ஆவி உங்களை தொடுகிறது. இதை நான் ஆவியில் உணர்கிறேன். நீங்களும் உணர்ந்தால் ஆமேன்னு சொல்லுங்க, சோத்திரம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்முடைய பிள்ளைகள் ஜெபத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள உதவி செய்யும். உமோடு கூட இருக்க கிருபதாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.